நமோ ஹிமாலயா. எப்பயுமே இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் வந்து கொண்டு வரணும் உங்கள் டெய்லி லைஃப் ஸ்டைலில். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது டெய்லிக்கும் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றத ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும். இது ஏன் இப்போ சொல்கிறோன்னா, ரொம்ப நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதாகவே நம்ம மாறுறோம். இது வந்து நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், நம்ம கேட்குறோம், ஆனால் அதை அப்படியே பாஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கும் இருக்கலாம். ஓகே, இதுக்கு மேலே நம்ம என்ன வந்து food உள்ளே போடுறோம் அப்படின்றத நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கேர்ஃபுல்லாக, ஒரு கான்ஷியஸாக, ஒரு சீரியஸாக நம்ம எடுப்போம். நீங்கள் அந்த கான்செப்டை முதல்ல சீரியஸாக எடுத்தீங்கன்னா தான் உண்டு. அந்த கான்செப்டே நான் சீரியஸாக எடுக்கலை அப்படின்னா இதை ஒரு கட்டுக்கதை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் சொல்கிறது சுத்தமாக ஒரு காரிலேட், ஒரு பிரிட்ஜ் போட்டு ஒட்டுற மாதிரியே தெரியாது. இங்கிட்டு இருந்தால் வந்து தான் அந்த சைடு போக முடியும். நான் அந்த பிரிட்ஜு பக்கமே போனதில்லைப்பா, அப்புறம் எப்படிப்பா நான் அந்த பிரிட்ஜை தாண்டி அந்த சைடு என்ன இருக்குன்னு போய் பார்க்க முடியும்? ஸோ அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை நம்ம நம்பணும். எஸ் சார், எப்படி நம்புறது? நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ நீயும் சொல்கிற, நான் எப்படி அதை நம்புறது? நீங்கள் தான் பண்ணணும். என்ன பண்ணணும்? ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் மாதிரியே எடுத்துட்டு செல்ஃப் சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த நான்வெஜ் எஸ் கண்டிப்பாக அதை விட்டு தான் ஆகணும், அதை விட்டு தான் ஆகணுன்ற ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுத்துட்டு நீங்கள் அதை வந்து சாப்பிடாம இருக்கலாம். நீங்களே உங்கள் ஃபீல்ஸை உங்கள் பாருங்க, நீங்கள் என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது சாப்பிட்டே ஆகணுமா, அது எந்த அளவுக்கு உங்களை அடிக்ட் ஆகிருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். சண்டே ஆச்சுன்னா ஏதோ பெல் அடித்த மாதிரி நம்ம அதுதான் இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம், இன்றைக்கி தான் அந்த டெலிஷியஸ் food, இன்றைக்கி ஒரு டெலிஷியஸ் லஞ்ச் என் வீட்டில் இருக்குது. இதெல்லாம் த மேட்ரிக்ஸ் உங்களை எப்படியெல்லாம் குழப்பம் பண்ணி வச்சுருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக கொஞ்சம் க்ரீனாக, பிளான்ட் பேஸ்டாக காய்கறிகள் நிறையா எடுங்க, கீரை நிறையா சேருங்க. எந்த கீரை உங்களுக்கு வந்து சூட் ஆகுது அந்த மாதிரியெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதெல்லாம் விட்டுட்டு எக்ஸ்ப்ளோரிங் the food அப்படின்னு சொல்லி எத்தனை பல சேனல் வேறு இருக்குது இப்போது. முன்ன மாதிரி இல்லை. இப்போ வந்து இந்த நெட்டு வந்து நம்மளை நல்ல ஒரு எக்ஸ்போஷருக்கு கொண்டு போய் விட்டு வச்சிருக்கு.
திருப்பியும் சொல்கிறேன், நான் டெக்னாலஜிக்கு அகெயின்ஸ்ட் இல்லை. ஆனால் அந்த டெக்னாலஜி நம்மளை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது இதுவும் நீங்கள் உங்களை கொஷின் பண்ணிக்கணும். நீங்கள் எதாவது பார்க்குறீங்களோ அது அப்படியே வந்து அது அந்த ஆசை உங்களுக்கு அது வருது. அந்த ஃபுட்டை நான் வந்து இன்றைக்கி நான் டேஸ்ட் பண்ணிடணும், இன்றைக்கி அந்த பெரிய ரெஸ்டாரண்ட் நான் போகணும், வீக்கெண்ட் ஃபேமிலியோடு நான் அங்கே தான் போகணும். அப்புறம் போய் என்ன பண்ண போகிறீங்க? அவன் ஏதோ ஒன்று விற்பான், அது என்ன, அது எப்போ வந்தது, ஏது வந்தது, இது எனக்கு எப்பயுமே இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நீ சொல்கிறிய முதல்ல நீ எல்லாம் இப்படிலாம் இருந்தியா அப்படின்னு கேட்டால், நான் இந்த இந்த அளவுக்கு நான் ஏதோ ஒன்று அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் அதை சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை. கொஞ்சம் அந்த கான்ஷியஸ் எப்பயுமே இருக்குது. சில பல பெரிய பெரிய அந்த பிராண்டட் அந்த மாதிரி கடைக்கெல்லாம் நான் ரொம்ப போகவே மாட்டேன். சில கடைங்கள்லாம் நான் போனதே இல்லை. Because அதோட பேக் எண்ட் என்ன நடக்குது, அது என்ன மாதிரி ஒரு ஃபுட்டை தயாரித்து நம்மளுக்கு திருப்பி அதை சமைச்சு உங்களுக்கு பிளேட்டில் வந்து கொடுத்து வித் ஜிஎஸ்டியோடு நம்ம பே பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நான் சிரிச்சுட்டு போயிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபுட்டை நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்றத நீங்களே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம உடம்பு என்ன சிக்னல் கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு ட்ரை பண்ணணும். இந்த உடம்பு எப்பயுமே உங்களுக்கு ஒரு சிக்னல் தரும், ஆனால் அதை நம்ம கண்டுக்கிறது இல்லை. உடம்போட ஃபஸ்ட்டு நம்ம பேசினா தானே, நான் சொல்றது உங்கள் உடம்போட நீங்களே ஃபஸ்ட்டு பேசலாம், சரி, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் நம்ம என்ன கன்சியூம், என்ன ஃபுட்டு உள்ளே போடுறோமோ அதுதான் நம்ம எண்ணங்கள், அதுவாகத்தான் நாம் மாறுறோன்றதே ஒரு பெரிய தியரியே இருக்குது. நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அது எத்தனை பேர் காது கொடுத்து கேட்டு சரி நம்ம மாறணும்னு நினைக்கும் போது சரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்சை எடுத்து நீங்கள் பாருங்கள். அது அப்படியே ஒரு ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எலாங்கேட் பண்ணிங்கன்னா சுத்தமாக விட்டுருவீங்க. இது நான் நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணுமான்னு கேட்டால், எனக்கு கேட்டால் இப்போ இருக்கிற இந்த இந்த உலகம் இந்த லைஃப் ஸ்டைலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேபி நீங்கள் ஒன்று பண்ணலாம். அவுட் சைட் food ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எராடிகேட் டெலீட் பண்ணிடலாம். நான் வந்து வெளியில் வாங்குகிற ஃபுட்டை நான் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே நான் சாப்பிட மாட்டேன், வீட்டில் வாங்கி வச்சு நான் சாப்பிட மாட்டேன், இல்லை நான் வெளியில் போய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். நான்வெஜ் விட்றீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த ஒரு சேலஞ்சை உங்களால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் வீட்டில் சமைக்கிறது தவிர்த்து நான் வெளியில் எதுவும் நான் வந்து வாங்கி சாப்பிட மாட்டேன் அப்படின்றத பாருங்கள். உங்களால் முடியுதுன்னா அதுக்கு அடுத்து நீங்கள் நான்வெஜ் விடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எளிதாக விட்டுடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பெரிய விஷயம்ன்ட்டு நீங்கள் உங்கள் டேஸ்ட் பட் உங்கள் நாக்கில் இருக்கிற அந்த அந்த பட்டு மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இதாகுது. அதுக்கு நல்லா நீங்கள் ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க, ரியாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க. ஆனால் சில சுச்சுவேஷன் லைஃப்பில் வந்து ரியாக்ட் பண்ணாதீங்கன்னா அது கேட்குறது இல்லை.
சரி, இன்னைக்கு இதுதான் இந்த food கன்சப்ஷன். வெளியில் நான் சாப்பிட மாட்டேன் டுவெண்ட்டி ஒன் டேஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து நான்வெஜ்ஜும் ஒரு ஒரு ஐட்டமாக விடலாம். ஃபுல்லாக விடணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிலாம் விட்டிங்கன்னா சூப்பர் கிரேட் தான். அந்த மாதிரி ஆட்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். இது கேட்டு மாறினா ரொம்ப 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 நல்ல விஷயம் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா இதையாவது ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்க. The clock is ticking up. இப்படியே நம்மளா இருந்துகிட்டே இருப்போம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம், பின்னாடி தானே பார்த்துக்கலாம் நம்ம, என்ன இப்போ என்ன ஏஜ் எனக்கு, இதெல்லாம் நான் சாப்பிட்ணும். இல்லை யார் உங்களுக்கு சொன்னது? ஒன்று உங்களை சுற்றி இருக்க என்விரான்மெண்ட், இல்லை நீங்கள் பார்த்து வளர்றது, இந்த எக்ஸ்போஷர், இந்த டேட்டா கனெக்ஷன். அதுக்கு தான் எப்பயுமே சொல்கிறது, இந்த டேட்டா கனெக்ஷனை விட்டுட்டு நேச்சர் கனெக்ஷன், அங்கே போய் நம்ம ஒரு மொட்டை மாடியில் நடக்கலாம். அதெல்லாம் இப்போல்லாம் யாருமே இல்லை. அந்த எனர்ஜி வாங்குங்கன்னா எனர்ஜி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் டேட்டாவையும் கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் எனர்ஜியும் போய் கடைசியில் நான் ஏன் நான் ஒன்றுமே பண்ணல, ஆனால் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்குடா அப்படின்னா அப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தாதுக்கு நம்ம உள்ளே போடுறது வேறு சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனால் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அது வேறு வயிறு வேறு ஃபுல்லு வேறு. ம் அதெல்லாம் செய்யவே கூடாது. எப்பயுமே ஹாஃப் the stomach தான், அரை வயிறு தான் போதும். முன் காலத்துக்கு இப்போ காலத்துக்கு நம்ம எல்லாம் கம்பேர் பண்ணால் ஒரு வேலை பண்ணுறது இல்லை, கரெக்டு தானே? அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், என்ன வேலை நம்ம செஞ்சிட்ருக்கோம்? ஃபார்மிங்காக பண்ணிகிட்ருக்கோம். பாதி முக்கால்வாசி பேர் இந்த ஐடியில் உட்காந்துருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ இது? அதில் ஜங்க் food வேறு, இதெல்லாம் தேவையில்லாத வேலையை பண்ணுறீங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் எனக்கு அது வந்துருச்சு, இந்த ரிப்போர்ட்டில் இது காமிக்குது, சம்மந்தமே இல்லை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் வருது ரிப்போர்ட்டில். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சனை ஏற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது இவ்வளோ பெருசாக வந்து நிற்கும். சிம்பிள் தானே? யோசிச்சு பாருங்கள். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சை எடுத்து பாருங்கள். அமேசிங் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் உங்களோட எண்ணங்களே மாறும். நீங்கள் எந்த அளவுக்கு அடிக்டாக இருக்கீங்கன்றதை நீங்களே பார்ப்பீங்க. நான் வெளியில் வாங்கி நான் சாப்பிடணும், நான் ஸ்ட்ரீட் food எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. Not only அதாவது எப்படி சொல்கிறது, பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் அந்த மாதிரி இல்லை, இந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி பழங்கள் நறுக்கி சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு நான் வெளியில் போய் அதை சாப்பிட்றேன், இந்த பூரி எனக்கு I don't to list name, அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை. அதனால் நம்மளுக்கு உடம்புக்கு என்ன தேவையோ, நம்ம மண்ணுக்கு நம்மளோட என்விரான்மெண்ட் நம்மளோட வெதர் கண்டிஷனுக்கு எது சூட் ஆகுமோ அதை பார்த்து சாப்பிட்றதா நல்லது. இந்த யங்ஸ்டர்ஸ் ரொம்ப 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 யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லா செட் ஆஃப் ஜென்ரேஷனும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். வயசானவங்கள இருந்தும் அந்த க்யூவில் அவங்களும் நின்று வாங்கி தான் சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அதான் வாங்கி சாப்பிட்றாங்க.
நம்ம பிளேட்டு அப்போ அது கலர்ஃபுல்லாக இருக்குது, அது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னா நம்ம பிளேட்டு, நம்ம சாப்பிட்ற பிளேட் நம்ம தான் அதை ஃபுல்லாக. ஏன் இப்போ பழங்கள்லாம் வந்து பிளே கலரே இல்லையா? காய்கறிகள் கலரே இல்லையா? இருக்குது, தேடுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. நேச்சர் கொடுத்துருக்கு, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. எல்லாமே சமைச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. சமைச்சு சாப்பிட்றதே ஒரு யோகா பார்த்தாலும் சமைச்சு சமைச்சு சாப்பிடணும். ரா ஃபுட்ஸ் எத்தனையோ இருக்கே, சாலட் மாதிரி சாப்பிட்லாம், கலர்ஃபுல்லாக பவுலில் சாப்பிடுங்க, நல்லா நீங்களே அந்த பிளேட்டை டெக்கரேட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் ஒரு க்ரியேட்டிவாக நம்ம தான் யோசிச்சு மாற்றிக்கணும். கடையிலலாம் டெக்கரேட்டிவாக தானே கொடுக்குறாங்க. இப்போ ஒரு மசாலா நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அது மேலே அழகாக ஒரு ஒரு கொத்தமல்லி தூவி அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்களே. அது அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அது சூப்பராக இருக்குது. என்னதான் வீட்டில் சமைச்சு அந்த மசாலாவை சாப்பிட்டாலும் அது அது வெளியில் அந்த ஒரு பவுலில் வாங்கும் போது வா பியூட்டிஃபுல். அது எல்லாமே என்னது எண்டில் ஒரு டெக்கரேஷன் பண்ணுறாங்க. அது ஏன் நீங்கள் உங்கள் பிளேட்டுக்கு நீங்கள் வீட்லேயே அழகாக ஒரு ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ ராவாக எப்படி நம்ம ஏதாவது நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள் பழங்களை நறுக்கி அழகாக உட்காந்து சாப்பிட்லாமே. டெக்கரேட் பண்ணி சாப்பிடுங்க, குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுங்க. ஈஸி. சிந்திங்க, யோசிச்சு பாருங்க. ஃபுட்டு லிஸ்ட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாவது யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன சாப்பிட்ருக்கோம் இன்னைக்கு. சரி, அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவையாவது யோசிச்சு பாருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட கிடைக்கலையா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்வைப் பண்ணுறீங்கல்ல, அந்த டைமில் இதையும் கொஞ்சம் பாருங்க பாருங்க, டைம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த விஷயம் தான் சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா சில விஷயங்கள் நான் ஆல்ரெடி நிறைய பார்த்துட்ருக்கேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் பேக்லாஷ் ஆன ஒரு விஷயம் கூட. அதனால தான் இது food பற்றி இன்னைக்கு நான் பேசணும்னு சொல்லி நான் பேசுகிறேன். Take care of the food that நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, பி கான்ஷியஸ். நமோ ஹிமாலயா.